சப்பா ஏ போதும்டா, என்னால முடியலடா, இதுக்கு மேல தள்ள முடியாதுடா.
ஏண்டா நான் சொல்ல வேண்டியதை நீ சொல்லிட்டு இருக்க. ஆளை பக்க போற கருவி இருக்கு, பெட்ரோல் அடிக்கிற கருவி இல்லையாடா உனக்கு? ஒழுங்கா வந்து வண்டியை தள்ளுறா.
ஏ இல்லடா, கேப் ஏதாவது புக் பண்ணி போய்க்கலாம்டா, என்னால முடியலடா.
ஏன்டா ஏ கேப்ல போறதுக்கு இரநூறுவா முந்நூறுவா ஒண்ணா, பெட்ரோல் அடிக்கிறக்கே நூறு ரூபா தான் இருக்கு.
டேய் இல்லடா, முப்பது ரூபா இருந்தாலே போதும்டா, கேப்ல போலாம்டா.
ஏண்டா எவன்டா முப்பது ரூபாய்க்கு கேப்ல கூட்டு போறான்?
இங்க பாரு, இங்க பாரு, இந்த ஆப் இருக்கு பாத்தியா? இந்த ஆப்ல வந்து வெறும் முப்பது ரூபா இருந்தாலே போதும், கேப்ல கூட்டு போறாங்க.
என்ன சொல்ற?
எஸ் ஆமாங்க, உங்களோட மொபைல்ல பிளே ஸ்டோர் ஓபன் பண்ணி டாக்ஸினா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இந்த ஆப்ல நீங்க ரீச் ஆக வேண்டிய லொகேஷனை செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கேப், உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை செலக்ட் பண்ணி திருப்பூர் ட்ரிபிள் த்ரீங்கிற இந்த கூப்பன் அப்ளை பண்ணீங்கன்னா த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் மட்டுமே சார்ஜஸ் பண்றாங்க. அதுவும் நீங்க த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம்னு எல்லா பக்கமே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க டாக்ஸினா இப்போ நம்ம திருப்பூருக்குமே வந்தாச்சு. அண்ட் இதுலயே நீங்க அதர் டிஸ்ட்ரிக்ட் போறீங்க அண்ட் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போறீங்க அப்படின்னாலுமே அண்ட் ஒன் ஹவர்ல இருந்து டுவெல் ஹவர்ஸ் வரைக்குமே நீங்க twenty four into seven cab book பண்ணிக்கலாம். Twenty four into seven customer சப்போர்ட்டுமே பண்றாங்க. ஆப்ல கொடுக்குற அமௌண்ட்டை மட்டும் நீங்க பே பண்ணா போதும், எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்மே நீங்க பண்ண தேவையில்லை. மினி செடான், ஈகோ, எஸ்யூவின்னு உங்களுக்கு பிடிச்ச பைக்ல நீங்க ஸ்டார் ரேட்டிங் பார்த்தே புக் பண்ணிக்கலாம். டாக்ஸினா ஆப்லயுமே நீங்க புக் பண்ணிக்கலாங்க. அது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணியுமே நீங்க புக் பண்ணிக்கலாம். உடனே டாக்ஸினா ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. முப்பது ரூபாய் கேப்ல போலாம்னு சொல்லி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிருங்க. And bye from Tiruppur Rockers.